ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இன்றைக்கான எபிசோட ரெண்டு பகுதியாக நான் பிரிக்கிற மாதிரி இருந்தது. ஒரு பக்கம் நிறைய ப்ளஸ் இருந்துச்சு, அதுக்கு மேலே Minus இருந்துச்சு அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு ப்ளஸ் அப்படிங்கிறது விக்காவை வந்து மலேசியாவிலேருந்து அவங்க எடுத்துகிட்டு வந்த அதே காஸ்டியூமில் பேரா சேம் கலரில் பார்த்ததுலேயே பயங்கர ஹாப்பி. அதுவே எங்களுக்கு போதும் தான். இருந்தாலும் தீபாவளி செலிப்ரேஷனுக்கு பயங்கரமாக பட்டாசுலாம் வாங்கி, ஆனால் அது ஃபுல்லாக நிறைவாக காட்டல, இருந்தாலும் நிறைய பட்டாசுலாம் வாங்கி ஒரு மாஸ் பண்ணாங்க. அதுலேயும் நிவின் விஜயோட பாண்டிங் அழகாக காட்டினாங்க. அது மாதிரி எக்கச்சக்கமான அழகான விஷயம். ஒரு பக்கம் கங்கா, இனிமேல் கங்காவை இவ்வளோ ஒரு நெகட்டிவாங்கிறத விட ஒரு சங்கடப்படுற மாதிரியே காட்டுறது ரொம்ப வருத்தம். சின்னதாக பட்டாசு இது பண்ணும்போது அதுக்கு தான் நான் சொன்னேன், அங்கேருந்து வரமாட்டேன்னு சொன்னேன் அப்படின்னு கம்முன்னு அவங்கள கூட்டிகிட்டே வராமல் இருந்திருக்கலாம்னு தான் தோணுது. இது மாதிரி நம்ம ரிலேட்டிவ்ஸே பார்த்திங்கன்னா ஒருத்தங்க விருப்பமே இல்லாமல் இருக்கிறவங்க இல்லாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணும். ஏதோ அந்த இடத்துக்கு இருந்தாகணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி கங்கா டோட்டலாக காண மாதிரி இருந்தது. யமுனா இது ப்ளஸ்ஸாக இருக்குது அவங்களோட சைடு. என்னன்னா நிவின் சொன்னிட்டாரு, நிவின் பேசுகிறாரு அப்படிங்களே அந்த பொண்ணு எக்ஸைட்டட் ஆயிடுது. இந்த பாயிண்ட் வச்சு நான் இன்னொரு பாயிண்ட் சொல்கிறேன் பாருங்க. ஸோ இந்த நாளை பகுதிக்கு ஸோ நிவின் வந்து என்ன சொன்னாலும் யமுனா கேட்குறது, அதில் ஹாப்பி எக்ஸைட்மெண்ட்டு, அதில் அவங்க ஒரு லவ்வாக ஃபீல் பண்ணுறது, அப்புறம் அந்த ஹாப்பி தீபாவளி சொன்னது, அது மாதிரி அவங்களோட இதில் சின்ன சின்ன விஷயங்களும் அழகாக இருந்துச்சு. இன்றைக்கி சித்தப்பா வந்து ஒரு பேசினார்ல, எனக்கு சிறகடிக்க ஆசையில் விஜயா வந்து எப்போ பார்த்தாலும் நம்மளுடைய ஹீரோயினோட குடும்பத்தை வந்து டார்கெட் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதுதான் எனக்கு தோணுச்சு. ஸோ சீரியஸ்லி இன்றைக்கி விஜயாவை பார்த்த மாதிரி இருந்தது. ஏன்னா பலகார வெறும் பாத்திரத்தை கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு எப்போ பார்த்தாலும் அவங்க டார்கெட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தோணுச்சு. ஸோ அது இந்த இடத்துல ஸோ மீனா குடும்பத்தை சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி. ஆனால் அவர் பேச விட்டுட்டு ஏன் நம்ம விஜய் எதுவுமே கேட்கல அப்படிங்கிற ஒரு வருத்தமும் இருந்துச்சு. அவரெல்லாம் எதுக்கு இவ்வளோ தூரம் பேசுகிறாரு அப்படின்ற மாதிரி. சீரியஸ்லி எனக்கு அவர் பேசுனது ரொம்ப வருத்தங்க. சின்ன ஒன்றுமே இல்லை, அவருக்கு ஏன் அந்த டைலாக் கொடுக்காமையே இருந்திருக்கலாம், இல்லை ஹர்ட் பண்ணுறதுக்குனே ஒரு போர்ஷனை ஏன் வச்சாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது தீபாவளி செலிப்ரேஷன் மற்ற சீரியலோட கம்பேர் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க அடுத்து குழந்தை அப்படிங்கிறதுக்கு வந்துட்டாங்க. இப்போ அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது, இப்போ ஐயனார் துணையிலேயே ஃபோட்டோ எடுக்கிறது, அது மாதிரி ஒவ்வொரு எக்ஸைட்மெண்ட்டாக இருந்தது. எண்ணெய் வச்சு குளிக்கிறதுலேருந்து அது மாதிரி ரொம்ப டீப்பாக காமிச்சாங்க. இதெல்லாம் போன வருஷம் நமக்கு காமிச்சிருக்கணும், பட் இங்கே அடுத்த ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க இல்லையா. ஸோ அதனால் மற்ற சீரியலோட கம்பேர் பண்ண முடியாது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான அடுத்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இருக்குது. நேற்றே ஒரு வீடியோ போடுறோம்ல, அது கொஞ்சம் லேட்டராக போடுறேன். ஓகேவா? ஸ்டேடியம்.